வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில என்னத்தை பத்தி பார்க்க போறோம்டா, கடந்த 21ஆம் தேதி ரவீந்திரன் அஜித் எனப்படுகின்ற ஒரு குடும்பஸ்தர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார். அதாவது வாள்வெட்டு குழுவினால வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக சமூக ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. இந்த நிலைமையில இப்ப என்ன தெரிய வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இது வந்து வாள்வெட்டு குழுவால இந்த கொலை நடைபெறவில்லை, இதை அவர்களுடைய குடும்பத்தார் தான் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் அப்படி என்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன சொல்றீங்க, குடும்பமே சேர்ந்து என்னத்துக்காண்டி ஒரு குடும்ப உறுப்பினரை கொல்லணும் அப்படி என்ற பலதரப்பட்ட கேள்விகள் எல்லாருக்குள்ளேயுமே உருவாகும். ஸோ எனக்குமே அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருந்தது. ஆனாலும் அதற்கான விடைகள் எனக்கு தெரியும். ஸோ கட்டாயமா நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்றது விஷயங்களை நாங்கள் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விடயம் என்றதை சொல்றேன். கடந்த 21ஆம் தேதி இரவு கோப்பாய் மத்தி பகுதியில பாத்தீங்கன்னா ரவீந்திரன் அஜித் எனப்படுகின்ற 30 வயதான ஒரு பிள்ளையின் தந்தை வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார் வாள்வெட்டு குழுவால. இதுதான் ஆரம்பத்தில் வந்த செய்தி. சரியா? இப்படி இருக்கத்தக்கனையா கடந்த 3 நாட்களாக 21ஆம் தேதிக்கு பிறகு வந்த கடந்த 3 நாட்களாகவே பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில தான் இப்போ 11 பேரை கைது செய்திருக்கணும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள். சரியா? அப்ப இந்த அவர்கள் தான் இவரை வந்து கொலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கைது செய்திருக்கணும். சரி, இப்ப அவர்கள் என்னென்று கொலை செய்தார்கள், ஏன் கொலை செய்தார்கள் என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது இல்லையா? அதனால நான் எல்லா விடயத்தையுமே சொல்லுறேன். இவர் வந்து திருமணம் முடித்து ஒரு பிள்ளையும், இவர் தன்னுடைய குடும்பம் வந்து எப்படி இருந்திருக்காங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்து கொண்டு இருந்திருக்காங்க. சரியா? கூட்டு குடும்பம்டா எப்படி என்றா, இவரோட அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அப்படி என்று இல்லை, இவருடைய மனைவி இருக்கிறா தானே, அந்த மனைவியினுடைய அம்மா அப்பா மனைவியினுடைய சகோதரர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு கூட்டு குடும்பமா தான் வாழ்ந்து கொண்டு வந்திருந்திருக்கிறோம். இந்த நிலைமையில இவங்களுக்கு இடையில ஒரு சீதன பிரச்சனையும் கூட இருந்திருக்குது. சரியா? அப்ப இந்த சீதன பிரச்சனையால இவருக்கும் இவருடைய மாமனாருக்கும், சரியா, இந்த கொலை செய்யப்பட்ட நபர் இருக்கிறார் தானே அஜித்துக்கும் அவருடைய மனைவியின் தகப்பனாருக்கும் இடையில ஒரே சண்டைகள் வந்து கொண்டிருந்த பட்சத்துல மாமனார் ஒரு கட்டம் பாத்தீங்கன்னா அவருக்கு இது இனிமேல் சரி வராது அப்படின்னு சொல்லி ஒரு பட்சத்துல மருமகனை வீட்டை விட்டு வெளியில போ என்ற மாதிரி சொல்லிட்டார். மருமகனுமே பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், இங்க இருக்க மாட்டேன், ஆனா ஒரு மாதத்துக்குள்ளதான் நான் போவேன், இப்போதைக்கு போக மாட்டேன், ஒரு மாதத்துக்கு பிறகு நான் போயிடுவேன் என்ற மாதிரி அவர் வந்து அவகாசம் கேட்டிருக்கிறார். சரி என்று போட்டு இப்ப அவரும் ஒத்துக்கொண்டுட்டார் வீட்டை விட்டு போறதுக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா மாமனாருக்கு வந்து திருப்தி இல்லை. என்னதான் இருந்தாலும் இவனுக்கு இது சரியான பாடம் இல்லையே, இதை விட ஒரு நல்ல ஒரு பாடம் இவனுக்கு புகட்டணும் என்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு ஒரு திட்டம் ஒன்று போடுறார். சரியா? இவரோட திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாமனார் அந்த மருமகன் வந்து கோப்பாய் சந்தியில ஒரு மெக்கானிக் ஷாப் ஒன்று வச்சிருக்கிறார். சரியா? அப்ப அவர் அந்த வேலை முடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் இரவுக்கு வீட்டுல வந்து அங்க சாப்பாடு எடுத்துக்கொண்டு போறவராம். இது அவருடைய வழமை. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் வரவேர் தானே. அப்ப வீட்டுக்கு வர்ற வழியில ஒரு தோட்ட வழி ஒன்று இருக்குமா, அந்த தோட்ட வழியில வச்சு இவரை தாக்குறது தான் மாமனாருடைய பிளான். அதே மாதிரியே நடக்குது. எப்ப 21ஆம் தேதி இவர் வந்து வேலை முடிச்சு வீட்டை வார சாப்பாடு எடுக்கிறதுக்காண்டி வர மாமனார் ரெடி பண்ணின அந்த அடியாட்கள் இருக்கிறேன் தானே, அவியல் போய் இவரை தோட்ட வழியில மறிச்சு இவரை வந்து தாக்கினோம். தாக்கிட்டு வந்து மோட்டார் சைக்கிளையும் போட்டு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா அடிக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அடிச்சு உடைக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மாமனார் வந்து கொஞ்சமே வித்தியாசமா யோசிச்சுக்கிற என்னன்னு சொல்லி சொன்னா இந்த பழி தங்கள்ல வந்துடக்கூடாது. ஸோ இதை வந்து ஒரு வாள்வெட்டு குழு, அதாவது ஆவா குரூப் வந்தா எப்படி செய்யுமோ அந்த மாதிரி இதை வந்து நாங்கள் செய்து முடிச்சுட்டா இந்த பழியை தூக்கி அவங்கள போட்டுடலாம்ன்ற மாதிரி தான் அவருடைய பிளானா இருந்திருக்குது. ஸோ அவங்க என்ன மாதிரி செய்வாங்களோ அதே மாதிரி இவற்றை பைக் எல்லாத்தையும் உடைச்சு இவரையுமே அடிச்சிருக்கணும். இவியல் இப்படி அடிச்சு உடைச்சு கொண்டு இருக்கிற பட்சத்திலேயே பாத்தீங்கன்னா அஜித்துக்கு வந்து அந்த மருமகனுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துட்டு என்னன்னா இதை வந்து பிளான் பண்ணது இவருடைய மாமனார் தானன்றது வந்து அவருக்கு தெரிஞ்சிட்டுது. தெரிஞ்ச உடனே அந்த இடத்துலயே அவர் பைக்கை போட்டுட்டு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா மனைவியினுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டு கொண்டே அழுது கொண்டு கத்தி கொண்டு ஓடுறாரு அவர்கிட்ட வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு அங்க வீட்டுக்குள்ள போனோடனே இவருக்கு நல்லா அடி விழுந்துட்டுது. ஸோ இவர் வந்து அழுது கொண்டே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா எனக்கு வந்து யார் இப்ப அடிச்சது, யார் சொல்லி அவங்க வந்து என்ன அடிச்சாங்கன்ற எல்லா விவரமும் வந்து எனக்கு தெரியும் என்றுட்டு இவர் சொல்லுறார். இவர் சொன்னோன்னே இப்ப அந்த வீட்டுல இருக்கிறார்கள் எல்லாருமே பயந்துட்டினா. ஏன் ஒருவேளை மருமகன் வந்து எங்களை எல்லாரையுமே போய் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா அப்படி என்ன சொல்லி பயந்து இவர் என்ன சொல்லி நம்ம ஆளையால பார்த்துட்டு என்ன முடிவெடுக்கணும்டா, இவனை உயிரோட விட்டா எங்களுக்கு பிரச்சனை, எங்களை வந்து போலீஸ்ல காட்டி கொடுத்துருவான், ஸோ இவனை வந்து கொலை செய்திடலாம் என்ற மாதிரி அவையல் வந்து முடிவெடுக்கணும். யார்? இவனுடைய மனைவியினுடைய குடும்பத்தார் வந்து முடிவெடுக்கணும். இந்த அடிப்படையில இந்த கதவுகளுக்கு கூட பாத்தீங்கன்னு சொல்லி வீட்டு கதவுகளுக்கு திறப்பு போட்டு இருக்கும், இல்லையென்று இல்லை, பூட்டு திறப்பு இருந்தாலும் கூட உள்ளுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரீப்ப பலகை மாதிரி ஒரு ரெண்டு சைட்லையும் கம்பி வச்சு அதை கொழுவி வச்சிருப்பாங்க. அந்த பலகை இருந்திருக்குது. அந்த பலகையை எடுத்து இவரை திருப்பியும் அடிச்சிருக்கிறாங்க. சரியா? அடிச்சு கொண்டு இருக்கத்தக்கனியா இவருடைய இளைய மச்சான், அதாவது இவற்றை மனைவியினுடைய தம்பியார் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா மண்வெட்டியுடைய பிடி இருக்கு தானே, அந்த பிடியை எடுத்து கொண்டு வந்து அடிச்சிருக்கிறார். ஆனாலும் அவர் இறக்கையில, என்னடா இவ்வளவு அடிச்சும் இறக்கையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணீர் இறைக்கிற மோட்டார் இருக்கு தானே, அதை தூக்கி கொண்டு வந்து அவர் தலையிலேயே போட்டிருக்காங்க. இப்ப அவர் இறந்துட்டார். இப்ப இறந்தாச்சு சரி, இவற்றை வீட்டுக்குள்ளேயே இறந்துட்டார். இப்ப இவியல்ல தான் திருப்பியும் பழி வரும். ஏற்கனவே போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு வரன்ற பயத்துலதான் மருமகனையே கொலை செய்தது. இப்படி இருக்கிற பட்சத்துல அவருடைய இறந்த உடலே வீட்டுக்குள்ள இருந்தா எப்படியோ சந்தேகம் இருந்தானே இவியல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு இவியல்ல கண்டு என்ன செஞ்சிருக்கணும்னா ஒரு என்னன்னு சொல்ற, இதை அப்படியே ஃபுல்லா நாங்கள் மாத்தி அமைக்கணும், இந்த கதையே நாங்கள் செய்யலைன்ற மாதிரி மாத்தி அமைக்கணும். நீங்க எல்லாருமே கூடுதலா பாபநாசம் படம் பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அப்படி பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம். அதாவது ஒரு கொலை ஒன்று செய்திருவாங்க, ஆனாலும் அதை மறைக்கிறதுக்காண்டி என்னன்னு சொல்றது வடிவா பிளான் பண்ணி அந்த பொய் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த பொய்யை உண்மையாக்குறதுக்காண்டியே சில வேலையெல்லாம் செய்வார் கமல் அந்த படத்துல. அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு விளங்கும். அதே மாதிரி இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்போ ஒரு வாள்வெட்டு குழு வந்து கொலை செய்ததுன்னு சொல்லி சொன்னா அதை நம்புறதுக்கான சில விஷயங்களை வந்து நாங்க செய்யணும் இல்லையா? அதுக்காண்டி இவ என்ன செஞ்சிருக்கணும்னா, தங்களோட வீட்டு ஜன்னல் எல்லாத்தையும் தாங்களே உடைச்சிருக்காங்க. ஏன் அந்த வாள்வெட்டு குழு வந்து தங்களோட வீடு எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு இப்படி அவரை கொலை செஞ்சுட்டு போனன்றதை சொல்லணும்ன்றதுக்காண்டி. அப்படி இருக்கிறதுக்குன்னா இவியலே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி நம்ம என்னட்டா, இப்படி வந்து ஒரு குரூப் வந்து தங்களுடைய மருமகனை கொலை செய்துட்டது என்ற மாதிரி சொல்லிட்டு போலீஸுக்குமே அறிவிச்சிருக்கு, இவியலே அறிவிச்சிருக்கணும் சரியா. இப்படி ஒரு குரூப் வந்து மருமகனை கொலை செஞ்சுட்டு போயிட்டுதுன்ற மாதிரி அறிவிச்சதுக்கு பிறகு போலீஸ் வந்து வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தா போலீஸ் என்ன சும்மா ஓகே அவங்க சொன்ன எல்லாத்தையும் அப்படியே நம்பிட்டு அப்படியே இறந்த உடலை ஏந்தி கொண்டு போயிடுவாங்களா? இல்லை தானே. ஸோ விசாரணைகள் மேற்கொள்வாங்க இல்லையா? இந்த அடிப்படையில இவங்க வந்து அப்ப நீங்க எங்க போனீங்க அந்த நேரம் மருமகனை கொலை செய்யறதை பார்த்து கூடாதுன்ற மாதிரி கேட்டப்போ தங்களை வந்து அந்த குரூப் வந்து தங்களை சரியாவே பயமுறுத்தினது. அதால நாங்க பயந்து அவங்க தங்களை அச்சுறுத்தினப்போ தாங்கள் பயந்து பக்கத்து வீட்டு வேலியை உடைச்சு கொண்டு தாங்கள் பாஞ்சு ஓடிட்டோம்ன்ற மாதிரி அவைய சொல்லியிருக்கணும். இதை உண்மையாக்குறதுக்காண்டியே அந்த பக்கத்து வீட்டு காணியினுடைய வேலியில பாத்தீங்கன்னா தகரங்கள் எல்லாம் போட்டிருந்ததாம். ஸோ தகர வேலி. இவ என்ன செஞ்சிருக்கணும்னா, அது தாங்கள் அப்படி ஒரு வேளை கேட்டா நாங்கள் இந்த விஷயத்த சொல்லணும் என்கிறதுக்காண்டி ஆல்ரெடி எல்லாருமே அவே பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க, இப்படிதான் சொல்லணும்னு. அதுக்கேற்ற மாதிரி அந்த வேலியை கூட இவையெல்லாவே உடைச்சு அதை வந்து சேதப்படுத்தி இருக்கிறோம் சரியா. அப்ப அது ஏனண்டா போலீஸ் கேட்க அதெல்லாம் நாங்கள் தப்பிச்சு ஓடினாங்கன்றதை சொல்லணும்ன்றதுக்காண்டி. ஸோ இப்படி எல்லாமே பக்காவா இவங்க எல்லாம் பிளான் பண்ணி எல்லாத்தையுமே செய்து முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த கொலை செய்யறதுக்காண்டி பயன்படுத்தின எல்லா உபகரணங்களையும் இவைய வந்து அப்புறப்படுத்திட்டோம் சரியா. இப்போ இவியல்ல வந்து எந்த ஒரு சந்தேகம், இவியல சந்தேகப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே விட்டு வைக்காம எல்லாத்தையுமே கிளீனா முடிச்சிட்டினா. இப்போ என்னென்னு இவியல் மாட்டுப்பட்டுச்சினம்ன்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ எப்படியோ இவியல் என்னதான் சொன்னாலும் போலீஸ் வந்து விசாரிக்க 11 பேரையும் விசாரிப்பாங்க. ஏன்னா அப்ப அப்படி விசாரிக்கிற பட்சத்துல இவங்க ஒவ்வொருத்தரையுமே தனித்தனியா விசாரிச்சிருக்கணும் சரியா. என்ன உண்டு இவ்வளோத்துக்கு ஸ்கெட்ச் பண்ணி இவ்வளவு டீட்டெயிலாக எல்லாத்தையும் செய்து முடிச்சாலும் தனித்தனியாக விசாரிக்க எப்படி எப்படியெல்லாம் பொய் சொல்லணும், எப்படி எப்படியெல்லாம் மாட்டுப்படாமல் பொய் சொல்லணும்ன்றதுக்கு இன்னுமே கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து அதை அவங்க வடிவாவே பிளான் பண்ணலேன்னு நினைக்கிறேன். இப்படி தனித்தனியாக அவங்கள விசாரிச்சப்போ இவங்க வந்து பிடிபட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவையனுடைய ஃபோன் கால்ஸை கூட எல்லாமே செக் பண்ணியிருக்காங்க. அதில் இவியல் லாஸ்ட்டாக யார் கூட பேசினாங்களோ அவருடைய கண்டக்ட் எடுத்து அவரை விசாரிச்சப்போ அவருமே விஷயத்த சொல்லிட்டார். ஸோ ஏழா கடைசி இவிய வந்து சொல்லித்தான் ஆகணும், ஒத்துக்கொண்டுட்டாங்க. ஸோ இவியெல்லாம் கொலை செய்ததுன்றது வந்து வெளிச்சமாயிருது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக 11 பேரை கைது செய்திருக்கணும். இந்த 11 பேருக்குள்ளேயும் இறந்தவரினுடைய மனைவி, மனைவியினுடைய தாய் உட்பட எல்லாருமே இருக்கணும் சரியா. அந்த குடும்பமே இருக்குது, மாமனார் குடும்பமே அதுக்குள்ள இருக்குது. ஸோ இப்போ அவங்களை கைது செய்து கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலைக்காண்டி பயன்படுத்தின உபகரணங்கள், அந்த மண்வெட்டி பிடியிலிருந்து இரும்பு கம்பியிலிருந்து எல்லாத்தையுமே வந்து இப்போ அவைகள் வந்து கைப்பற்றி இருக்கிறார்கள். போலீஸ் வந்து கைப்பற்றி இருக்கிறது. இனிமேல் வந்து விசாரணைகள் இனிமே போய்கொண்டிருக்கிறது. ஸோ இனிமேல் அவர்களுக்கான தண்டனை இனிமேல் கோர்ட்ஸில் போய் எல்லாமே நடக்கும். அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இப்படித்தான் இந்த கொலை வந்து நிறைவேறி இருக்கிறது. ஆனால் 27ஆம் தேதி இது வந்து எல்லாருமே நியூஸ் பார்த்தப்போ இது என்ன, இது இந்த வாள்வெட்டு குழுவின் தொல்லை தாங்க முடியலை என்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஆனால் இப்போ இதை கேட்ட உடனே என்னடா இது மருமகனே தங்களுடைய சொந்த மருமகனா அந்த குடும்பமே சேர்ந்து கொல்ற அளவுக்கு போயிருக்காங்களே என்ற மாதிரி தோணுது. உண்மையிலேயே இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க என்னென்ன யோசிப்பீங்கன்றது எனக்கு தெரியல. சரி, ஓகே, இந்த ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன், ஒரு உதவி தேவை அப்படின்னு சொல்லி. அந்த காணொலி பார்க்காதவங்க போய் பாருங்க, அந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். 31ஆம் தேதிக்கு இடையில அந்த உதவி தேவைப்படுகிறது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களால் உதவி கிடைக்க இயலும்னு சொல்லி, உதவி தர இயலும்னு சொல்லி சொன்னா தந்து உதவி செய்து கொள்ளுங்க. ரைட், இவ்வளவு தான் இன்றைக்கான விடயங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.